பறக்ககர திசை ததிரகோடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தி குகன் வேலே.
வணக்கம். நாங்கள் இருப்பது மட்டக்களப்பு மாவட்டத்தின் படுவான்கரை என்று சொல்லக்கூடிய மண்முனை தென்மேற்கு பிரதேசத்தில் இருக்கக்கூடிய வரலாற்று பிரசித்தி பெற்ற தாந்தாமலை ஸ்ரீ முருகன் ஆலயத்தில் நின்று கொண்டிருக்கின்றோம்.
உதித்தருளும் ஒருத்தன் மலை உரை கருத்தன் மயில் நடத்தி குகன் வேலே. புகுத்த தொடங்கில் என சிறையில் முத்தமொடு
நாளை தீர்த்தோற்சவம் இடம்பெற இருக்கின்றது.
திருத்தணியில் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்திலுரை கருத்தன் மயில் நடத்தி
இன்று இந்த ஆலயத்திலே தீமிதிப்பு வைபவம் இடம்பெற இருக்கின்றது. அதற்கான ஆயத்தங்கள் தற்சமயம் இங்கே ஆலய முன்றலிலே ஏற்படுத்தப்பட்டு கொண்டு வருகின்றது.
பசிச்சுடரே புகுத்தனது முரட்டுடல் ஒளித்தருள முழக்குதிர நிலத்தசைகள் புசிக்க அருள்
இதன் ஆரம்ப கர்த்தா கதிராம தம்பி என்பவர்.
திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை
அவரது காலத்திலே, அதாவது 1975ஆம் ஆண்டு கால பகுதியிலே இங்கு தீ மிதிக்க வேண்டும் என்று முருகப்பெருமான் அவரது கனவிலே தோன்றி அவருக்கு கொடுத்த வாக்கின் அடிப்படையிலே 75ஆம் ஆண்டிலிருந்து கிரமமாக இந்த தீமிதிப்பு வைபவம் இடம்பெற்று வருகின்றது. அவர் மரணித்து விட்டார். அவரது மகன் சிவலிங்கம் என்பார் இன்று அதிலே தலையாய பொறுப்பேற்று நடத்தி வருகின்றார். மொத்தத்திலே 50 வருட காலமாக இந்த தாந்தாமலை முருகன் ஆலயத்திலே கிழக்கிலங்கையிலே மலைக்கோயில் என்று சொல்லக்கூடிய சின்ன கதிர்காமம் என்று சொல்லக்கூடிய இந்த தாந்தாமலை முருகன் ஆலயத்திலே தீமிதிப்பு வைபவம் 50வது வருடமாக இம்முறை நடைபெறுகின்றது. இங்கு பல லட்சக்கணக்கான மக்கள் இன்று கூடியிருக்கின்றார்கள். நாளை காலை 6 மணிக்கு எம்பெருமானது தீர்த்தோற்சவம் இடம்பெற இருக்கின்றது. இன்றைய தினம் இந்த திருவிழா முடிந்த கையோடு சுமார் 12 மணி அளவிலே இந்த தீமிதிப்பு வைபவம் இடம்பெற இருக்கின்றது. இங்கே கதிராமத்தம்பி அவர்களின் புதல்வன் சிவலிங்கம் அவர்கள் இங்கே முதலாவதாக அங்கே தீ குளிக்க இருக்கின்றார். 3 தலைமுறையாக இந்த தீமிதிப்பு வைபவம் இடம்பெற்றுக் கொண்டு வருகின்றது என்பதனை இங்கே கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். அனைவருக்கும் வணக்கம்.
பறக்ககர திசை ததிரகோடும் திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தி குகன் வேலே. தளத்தில் உள்ள கனத்தகுதி களிப்பினுணர் வளைப்பதன மலர்கமல கருத்தி முனை சிரிக்க வளைவுவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்தி குகன் வேலே. சுடற்பருதி ஒளிப்ப நிலை ஒடுக்குமதி ஒளிப்ப கலை அடக்குதலில் ஒளிப்ப ஒளிர் ஒளிப்பிரவை வீசும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தனென துளத்திலுரை கருத்தன் மயில் நடத்தி குகன்.